சோமாலிய தலைநகரமான மொகடிஷுவில் இடம்பெற்ற வெடிகுண்டு வெடிப்பில் சிக்கி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிண்ண இறுதிப் போட்டியை பார்ப்பதற்காக சோமாலிய தலைநகரமான மொகடிஷுவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ரசிகர்கள் கூடியிருந்துள்ளனர். இதன்போது வில்லா சோமாலியா என அழைக்கப்படும் ஜனாதிபதி மாளிகை வளாகத்திற்கு அருகில் திடீரென கார் வெடிகுண்டு வெடித்ததில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் வரை காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தம் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தருணத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எவற்றுக்கும் நாம் பயப்படப் போவதில்லை என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் இருபது வயதுடையவர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் கூரையொன்றின் மீது பதுங்கியிருந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்பிற்கு பாதுகாப்பு வழங்கி வந்த ரகசியத்துறை அதிகாரி நடத்திய பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த துப்பாக்கிதாரி ஸ்தலத்திலேயே பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவரும் பலியானதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் முன்னணி வேட்பாளரான டொனால்டு ட்ரம்ப் முகத்தில் இரத்த கரையுடன் நிற்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளதுடன் இவ்வாறான வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமளிக்க மாட்டாது என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.